அருதம் என்ன காவியமோ வள்ளுவனோ நீ வாசிப்பியோ அடி தேவதையோ என்ன காதலியோ அன்னநட ஜென்னி பிஞ்சாரி பங்க கட்ட அல்ல ஹிமு தாகி பங்க தேயடுயல் தானி அத்தினமே கொண்ட அலங்காரி மெல்லுடை அச갸த கில்லமயம் நியமக நான நவளிலே தேய் பொறமான் வல் கிலம் இசக்க ரகர் வளி முகட்டல சொளிய வல்லே சுருமகல்லே கால் கொட்டு செல்ல நான் சுவ்யே சுங்க குட்டி சேல்ல காரரி சில காவல் காரி நண்பதனை போத இல்ல புள்ளி மக்கள் வந்துள்ள காரி குழ்த்திய கார் மின் வகை பாடி மின் சுவை தேன் குரல் தேடி நுண்ணில ஆட்டும் போது கால் கொண்டு சுகல்லிக்கும் பாருதுல இடறது நடக்குற நடக்குற நடக்கிற நடை அழகு அவர கிட்ட அழகு சேலைகள் புது ரவிக்கையும் ஒரு தண்ணி சிட்டு கலந்து